கூட்ட தலைவரும் தென் சென்னை மாவட்ட தலைவருமான திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களே, மாநில தலைவி உள்ளிட்ட மேடையிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, மன்னார்குடியிலே மாட்டுக்கு புல்லறுக்க முடியாதவர்கள் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வேறறுப்போம் என்று சொன்னதற்கு பதிலளிக்கின்ற விதத்திலே பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கின்ற என்னுடைய ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட எனது அருமை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 ஆண்டுகளாக மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, மோடி சர்க்கார். இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கான சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி இது. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய அவர்களுடைய சித்தாந்தமான அந்தியோதயா கடையினை கடைத்தேற்றுகின்ற விதத்திலே ஆட்சி கட்டிலே அமர்ந்த முதல் நாளிலிருந்து துவங்கி 2014 ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையிலே கொடியேற்றிவிட்டு பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த முதல் திட்டம் பிரதான் மந்திரி ஜனதன் யோஜனா. இந்த நாட்டில் இருக்கின்ற கோடிக்கணக்கான வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்களுக்கு ஜீரோ பேலன்ஸ்ல வங்கி கணக்கு. அதுல துவங்கியதுதான் கருப்பு பணத்திற்கு எதிரான நடவடிக்கை. அரசாங்கம் பொறுப்பேற்ற உடனே முதல் கையெழுத்து கருப்பு பணத்தை எப்படி கொண்டு வருவது என்பதற்கான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அதற்கு அடுத்ததாக 2016 ஜூன் மாதம், 2016 செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் நீங்கள் தவறு செய்திருக்க மாட்டீர்கள், பிரதமர் பேசியதை அப்படியே சொல்லுகிறேன் இங்கே, நீங்கள் தவறு செய்திருக்க மாட்டீர்கள், தெரியாமல் உங்களுடைய தாய் தந்தை செய்திருக்கலாம், அவர்கள் கணக்கிலே இல்லாத பணம் வைத்திருக்கலாம். ஆகவே கணக்கில் இல்லாத பணத்தை, கருப்பு பணத்தை நீங்கள் உடனடியாக அதை வெளியிட்டு வாலண்டரி இன்கம் டிஸ்க்ளோசர் ஸ்கீம் மூலமாக 45% வரி கட்டிவிட்டால் மீதி 55% வைத்துக் கொண்டு நிம்மதியா தூங்குன்னு சொன்னாரே பிரதமர், கேட்டாங்களா? மயிலே மயிலே இறகு போடுன்னா போடலைன்னா பிச்சு தான் எடுக்கணும். அதனாலதான் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி பாரத பிரதமர் அவர்கள் ஹையர் டினாமினேஷன் கரன்சி, உயர் மதிப்பு ரூபாய் செல்லாது என்று அறிவித்தார்கள். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வேறு எந்த நாட்டிலாவது அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர் செய்திருப்பார்களே ஆனால் கலவரம் வந்திருக்கும், கொந்தளிப்பு வந்திருக்கும். நாட்டில் இருக்கின்ற மொத்த பணப்புழக்கத்திலே இருப்பதிலே 86% பணம் செல்லாது, அதை உடனடியாக மாற்று டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளன்னு சொன்ன பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு ஏழை எளிய மக்களும் அதை ஆதரித்தார்கள். ஏன்? மோடி அவர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை.
அவர் மீது இருக்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அவருக்கு என்னத்துக்குப்பா பணம், அவருக்காக பண்றார், நமக்காக. ஆகவே நண்பர்களே, இந்த டிமானிட்டைசேஷன் அதுதான் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த பட்ஜெட்டுக்கு ஆதாரமாக, இந்த பட்ஜெட்டின் சாதனைக்கு ஆதாரமாக இருப்பது இந்த ரூபாய் மதிப்பிழப்பு. எதற்காக? இந்த நாட்டிலே கள்ளப்பணம், கருப்பு பணம் மாத்திரமில்லை, கருப்பு பணம் இருக்கிறது, கள்ளப்பணம் இருக்கிறது, அதோடு சிவப்பு பணமும் இருக்கிறது. ஆனால் அந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து தமிழகத்துக்கு இருக்கின்ற பிரச்சனையும் எனக்கு புரிகிறது. டெரர் மணி, பயங்கரவாதிகள் படுகொலைக்காக வைத்திருக்கின்ற பணம். ஆகவே இது அனைத்திற்கும் எதிராக ஒரு அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்தது. நண்பர்களே, ரிசர்வ் பேங்கினுடைய புள்ளி விவரம் என்ன சொல்லுது? 1000 ரூபாய் நோட்டுகள் ரிசர்வ் வங்கி அச்சடித்து வெளியிட்டால் அதிலே 3ல் 2 பங்கு புழக்கத்தில் இருந்ததில்லை. அதே மாதிரியாக ரிசர்வ் வங்கி அச்சடித்து வெளியிட்ட 500 ரூபாய் நோட்டுகளிலே 3ல் 1 பங்கு புழக்கத்திலே இல்லை. அதுவும் எப்படி? 2004ல இந்த 500 1000 ரூபாய் நோட்டுகளுடைய மதிப்பு மொத்த புழக்கத்தில் 40% இருந்ததை 10 ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் அது 86% உயர்த்தியது. எதற்காக? 1,76,000 கோடி கொள்ளையடிச்சா அதை கொண்டே அடுக்கி வைக்கிறது 100 ரூபாயால முடியாது, அதனால 1000 ரூபாய், அதுக்காக 500 ரூபாய், 1,86,000 கோடி மன்மோகன் சிங்கே. ஆகவே ஊழலுக்கு வித்திட்ட கூட்டம் அந்த கருப்பு பணமாக சேர்ப்பதற்கும் அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டார்கள். ஆகவே அதனாலதான் இந்த 500 1000 செல்லாதுன்னு சொன்ன. அதற்கு இப்ப என்ன கேட்கிறாங்க? 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொன்ன உடனே நம்ம சிதம்பர ரகசியத்தை பத்தி இங்க இவர் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்னார். அவர் டிவியில டிபேட்டில் சொல்றார், இந்த ரூபாய் மதிப்பு இழப்பின் காரணமாக இன்னைக்கு பாக்கெட்ல யாருக்கும் பணம் இல்லாதனால பிக் பாக்கெட்டுகளுக்கு வேலை போச்சு. எவ்வளவு பெரிய பொருளாதார மேதை. அதோட மட்டுமல்ல, நீங்கள் வாங்குகின்ற பொருட்களை கேஷா கொடுத்து வாங்காம அதை இ பேங்கிங் மூலமா வாங்குங்கன்னு சொன்னா, நான் உள்பாவாடை வாங்கினால் அதற்கு கணக்கு கொடுக்க வேண்டுமா? அடப்பாவி, நான் இத்தனை நாளா பி சிதம்பரம்னு சொன்னா பழனியப்பன் சிதம்பரம் நினைச்சேன், இப்பதான் தெரியுது அது பெட்டி கோட்டு சிதம்பரம், பிக் பாக்கெட் சிதம்பரம். ஒரு பொருளாதார விஷயத்தை எப்படி பேசணுமா அப்படி இந்த மேடைக்கு வரட்டும். இந்த டிமானிட்டைசேஷனால இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நான் விஸ்தாரமா போக விரும்பல, ஏற்கனவே இதை பற்றி விஸ்தாரமாக என் பேஜிலேயே போட்டிருக்கேன் நான். நண்பர்களே, இந்த நாட்டில் பிரதம மந்திரி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், 2022க்குள் அனைவருக்கும் வீடு.
அதுல எப்படி 9 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்குறவனுக்கு 3% வட்டியில வீடு. இதுவரை கற்பனையில நடந்திருக்கா? யாராவது இந்த ஏழை எளிய மக்களை பற்றி below poverty line section of the society அதை பத்தி சிந்தனை பண்ணியிருக்கானா? அனுதினமும் ஒரு நாளைக்கு ஒரு சாதனை ஏழை எளிய மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. 9 லட்சம் ரூபாய்க்கு நீ வீடு கட்டலாம், ஆனா அதுக்கு மனக்கட்டு. இன்றைக்கு நடுத்தர வர்க்கம், கீழ் நடுத்தர வர்க்கத்தினுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கின்ற ஒரே கனவு என்ன? மாசா மாசம் இஎம்ஐ கட்டியாவது ரிட்டையர்மெண்ட் ஆறதுக்குள்ள ஒரு வீடு. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சம்பளம் வராது, அதனால வாடகை இல்லாத வீட்டுலையாவது இருப்போம். அதுக்கு மனக்கட்டு வேணுமே. அது இன்னைக்கு என்ன விலை? நியூயார்க்ல வாங்குறத விட காரைக்குடியில நிலம் வாங்குறது கஷ்டம், விலைவாசி அந்த மாதிரி. இன்னைக்கு மல்டி நேஷனல்ஸ் நாம ரீட்டைல அனுமதிச்சா கூட அவனால இடம் வாங்கிடலாங்க, கடன் நடத்த முடியாது. உலகத்திலேயே ரியல் எஸ்டேட் ரொம்ப அதிகமான விலை இருப்பது இந்தியாவில். இன்றைக்கு நாம் இதுல இருந்து காரைக்குடியில இருந்து கார்ல வந்தா தாம்பரம் குரோம்பேட்டையிலாம் நவம்பர் 8ஆம் தேதிக்கு முன்னாடி 4800 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்னு எழுதிட இன்னைக்கு 3700 மாத்திருக்கானா இல்லையா? யோஜனை பண்ண. ரியல் எஸ்டேட் விலை இறங்க ஆரம்பிச்சிருக்கு. தங்கம் 250 ரூபாய் கிராமுக்கு இறங்கி இருக்கு. அது மாத்திரமல்ல நண்பர்களே, இந்த கருப்பு பணத்தினால் இந்த நாட்டில் ஹோர்டிங், பதுக்கல், அதன் காரணமாகவே நாம் வாங்கி உண்ணுகின்ற அன்றாடம் பயன்படுத்துகின்ற மளிகை சாமான் விலையேறுது. நான் இதுக்கு பட்டியலே சொல்றேன். இன்னைக்கு 135ல இருந்து 140 ரூபாய் இருந்தது நவம்பர் 7ஆம் தேதி துவரம் பருப்பு ஒரு கிலோ. இன்னைக்கு என்ன விலை தாய்மார்கள் சொல்லுங்க? கடலை பருப்பு 140 இருந்தது, இன்னைக்கு 70 ரூபாய். ஜீரகம், பச்சை மிளகா, இது மிளகா வத்தல், மிளகு, வெந்தயம், வாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லா விலையும் 40ல இருந்து 50% விலை குறைஞ்சிருக்கு. அப்ப இது யாருக்கான நடவடிக்கை? இதனால் எந்த பலனும் இல்லை. நிச்சயமா சிதம்பரம் மாதிரி ஆளுக்கு பணம் இல்லை, பலன் இல்லைதான். ஆனா அந்த லிஸ்ட்ல இப்ப நம்மால ஒரு ஆள் அங்க போய் இங்க இருந்து போய் ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்காரு, சூத்துரு. அவரு சொல்றாரு, இந்த நாட்டுல எல்லாரையும் பிச்சைக்காரனாக்கி விட்டோம்னு, உங்களை எம்பி ஆக்கி அழகு பார்த்ததுக்கு எங்களுக்கு நீ செஞ்சிருக்கு. இதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரியா ஃபேர் வெதர் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாம இங்க இடம் ஜாஸ்தி கொடுத்துடக்கூடாதுன்னு மேடையில் இருக்கிற தலைவர்களுக்கும் சேர்த்தே சொல்றேன். நான் எனக்கு ஒண்ணு புரியல, அது லூசா இருந்தா காங்கிரசுக்கு தலைவர் ஆவாரா, இல்ல காங்கிரசுக்கு தலைவர் ஆனாலே லூஸ் ஆயிடுவாரான்னு தெரியும். நான் சொல்லல, ராஜா இந்த மாதிரி ஏதோ பேசிட்டு போறாருன்னு. EVK Elangovan சொல்றாரு, திருநாவுக்கரசர் ஒரு லூசு.
உடனே திருநாவுக்கரசர் சொல்றாரு, நீ தான் லூசுன்னு. இது நம்ம டிவியில நீ லூசு நீ தான் லூசு பார்த்தோமா, அது மாதிரி. அது நண்பர்களே, இந்த டிமானிட்டைசேஷன் பண மதிப்பு இழப்பின் மூலமாக முதல் நடந்திருக்கிறது ஏழை எளிய மக்கள் அன்றாடம் வாங்கி சாப்பிடுகின்ற மளிகை பொருட்கள் விலை குறைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா வக்கீலா இருந்தாலும் என்னை விவசாயி என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால்தான் எல்லாரும் ஜல்லிக்கட்டு வேணும் வேணும்னாலே நான் காலை எங்காலை நானே அவுத்து விடுறேன். என் மேல கேஸ் போட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்திலையும் என் மேல வழக்கு இருக்கு, புதுக்கோட்டையிலையும் வழக்கு இருக்கு. இன்றைக்கு விவசாயிகளுடைய இடுபொருட்கள் டிஏபி, யூரியா, பொட்டாஷ், காம்ப்ளெக்ஸ் எல்லா விலையும் இறங்கி இருக்கா இல்லையா? இந்த 2 மாசத்துல சிந்தித்து பார்க்க வேண்டும். விவசாயியுடைய இடுபொருட்களின் விலை இறங்கி இருக்கிறது, நாம் வாங்கி சாப்பிடுகின்ற பொருட்களின் விலை இறங்கி இருக்கிறது. அதனால என் பேஸ்புக்ல இன்னைக்கு நான் போட்டிருக்கேன் லிஸ்ட், 16 சாமான மளிகை சாமான லிஸ்டே போட்டிருக்கேன். நவம்பர் 7ஆம் தேதி என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை. ஆகவே அந்த அளவிற்காக இந்த நாட்டில் இருக்கின்ற சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பயப்பதற்கான ஒரு நடவடிக்கை இந்த டிமானிட்டைசேஷன். ரெண்டாவதா கள்ளப்பணம், கருப்பு பணம் நம்ம சீக்கிரட் பிரஸ்ல அடிச்சு நாம புழக்கத்துல விட்டது. ஆனா அதையே பாகிஸ்தான்ல அடிச்சு அவன் புழக்கத்துல விட்டது கள்ளப்பணம். இன்னைக்கு மேற்கு வங்கத்துல நீங்க டிசம்பர் 30க்கு முன்னாடி மால்டா, முர்ஷிதாபாத் போன்ற மாவட்டங்கள்ல 90% மேல் புழக்கத்தில் இருந்தது நம்ம அடிச்ச பணம் இல்ல, பாகிஸ்தான் அடிச்ச பணம். அந்த பாகிஸ்தான் பணம் நம்ம பணத்தை அடிக்கிறதுக்கு காரணகர்த்தா யாரு? அதுவும் எங்கூர்காரர் தான். ஏன்னா அவர் விபி சிங் மினிஸ்ட்ரியில பைனான்ஸ் மினிஸ்டர் ஆன உடனே நம்ம நாசிக் சீக்ரெட் பிரஸுக்கு இங்கு சப்ளை பண்ற கான்ட்ராக்டரோட கான்ட்ராக்டர் ரத்து பண்றாரு. பண்ணிட்டு யார் பாகிஸ்தானுக்கு இங்கு சப்ளை பண்ணானோ அவனுக்கு இங்க கான்ட்ராக்ட் கொடுத்தாரு. நான் இதை 2004 தேர்தலில் பாராளுமன்றத்தில் அவருக்கு எதிராக பேசியதற்கு அண்ணன் இல கணேசன் அவர்களோடு ரயில்ல வரும்பொழுது ராஜா என்னை பத்தி நிறைய விஷயம் தப்பா சொல்றாருன்னு நான் சொன்னேன். எங்கிட்ட கடுதாசி சின்ன கடுதாசாவது ஆதாரம் இல்லைன்னா பேச மாட்டேன். அதே மாதிரியா டெல்கி முத்திரைத்தாள் ஊழல் 22,000 கோடி, அதுக்கு யார் காரணம்? அரசாங்கத்துல மிஷினரி வந்து அப்சாலிட்டா போயிருச்சுன்னா பிரிச்சு விற்கணும், அப்படியே வித்தவர் சிதம்பரம். அதனால முத நாள் சர்க்கார் அடிச்சான், மறுநாள் டெல்கி அடிச்சான். ஆகவே சிதம்பரம் இங்கு சப்ளையர் மாத்தின உடனே அவன் இங்கேயும் சப்ளை பண்ணா அங்கேயும் சப்ளை பண்ணா, இங்க ரூபா அடிக்கிறதா அங்கேயும் அடிச்சான். அந்த கள்ள பணத்தினால என்ன நடந்தது? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல பள்ளிக்கூட குழந்தைகள், ஹுரியாத் கான்பரன்ஸ் லீடரா அது மாதிரி பண்றான். பள்ளிக்கூட குழந்தைகள் ராணுவத்தின் மீதும் பாராமிலிட்டரி மீதும் கல் அடிச்சாங்க. ஒரு கல் அடிச்சா ஒரு நோட்டு 1000 ரூபாய். அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போச்சா? போகல. ராணுவத்து மேல கல் அடிச்சது. அப்புறம் நம்ம பெல்லட் அடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நவம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ஒரு இடத்துலயாவது கல்லடிக்கிற சம்பவம் நடக்கிறதா? ஏன் கொடுக்கறதுக்கு வச்சிருந்த கள்ள பணம் இல்லை இப்போ.
It has vanished in 1 second. அது மாத்திரமல்ல, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகுது, தாய்மார்களும் பெண்களும் சந்தோஷமா பஜார் போய் கொண்டிருக்காங்க. இந்த அமைதி எங்கிருந்து வந்தது, எதனால வந்தது? மூணாவது காரணம் ரெட் மணி. இந்த டிமானிட்டைசேஷன் அறிவிச்சதும் ஒரிசாவில் ஒரே நாள்ல 173 மாவோயிஸ்ட் சரண்டர் ஆறான். இதுவரை 1000 மாவோயிஸ்ட் சரண்டர் ஆயிருக்காங்க. நேஷனல் எக்ஸிகியூட்டிவ்ல பேசும்பொழுது சத்தீஸ்கர் முதலமைச்சர் ராமன் சிங் அவர்கள் சொல்கிறார்கள், தண்டேவாடால, எந்த தண்டேவாடாவில 72 CRPF ஜவான ஒரு நிமிஷத்துல பட்சிப்பு சொல்ற மாதிரி சுட்டு கொன்னானுங்களோ மாவோயிஸ்டுகள். இன்னைக்கு அங்க மாவோயிஸ்ட் சரண்டர் ஆகி கொண்டு இருக்கான். அவர் சொல்றார், கூடிய விரைவில் சத்தீஸ்கர் மாநிலத்துல நக்சலைட்டுகள் கையிலிருந்து முழுமையாக மீட்டு விடும். அவன் 65,000 கோடி ரூபாய் மண்ணு கீழே போச்சு வச்சிருந்தான். மண்ணு மண்ணு தான் இனி. இப்ப என்ன கேட்கிறாங்க சிதம்பரம் மாதிரி புத்திசாலிகள், இப்போ 14,94,000 கோடி ரூபாய் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு பேங்க்ல டெபாசிட் ஆயிருச்சு. அப்ப இது பூரா வெள்ளை பணம் தானே, கருப்பு பணமே இல்லையே. இதுக்காகவா ஏழு கையில இருந்த ரூபா நோட்டு செல்லாதுன்னு மோடி சொல்லணும்? நண்பர்களே, புகை போட்டு பிடிக்கிறதுங்கிறது மோடி அவர்களுக்கு தான் கரெக்டா தெரியும். கதவை சாத்தி விட்டு புகைய போட்டா நம்ம சொல்ற வழி வழியா வெளியில வந்துத்தானே ஆகணும். அதனாலதான் நாம அப்ப சொன்னோம், ஜூன் மாசம் 2016, நீ 45% இது வரியை கட்டிவிட்டு மீதியை வச்சுக்கோடா கண்ணுன்னு. அப்ப கேட்கல. ஏன் தெரியுமா? ரைடு வந்தா தானே, வருமான வரித்துறை ரைடு நடத்தினா தானே. 50-50 ப்ராபபிலிட்டி இருக்கு ரைடு நடக்காம இருக்கிறதுக்கு. அதனால இப்ப கொடுக்க வேண்டாம்னு. ஆனா இப்ப என்ன சொல்லிவிட்டோம், டிசம்பர் 30ஆம் தேதி நீ கொடுக்கலன்னா அந்த பணத்தை என்ன பண்ணணும், கங்கா மாதாக்கு இல்ல அதிகபட்சம் என்ன பண்ணலாம், உயிர் எழுதி வைக்கலாம். இந்த பணத்தை நான் இறந்த பிறகு விறகுக்கு பதிலாக பயன்படுத்தி என்னை எரிக்கும். அதனால இப்ப என்ன சொல்லிச்சு சர்க்கார், நீ 50% நீ பணத்தை கட்டிவிட்டீங்கன்னா 50% வரி, 30% normal maximum marginal rate income tax, அதுக்கப்புறம் 20% கரீப் கல்யாண் யோஜனாவுக்காக, மீதி 50% 25% இப்போ நீ வாங்கிக்கலாம், மீதி 25% 4 ஆண்டுகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத லாக்இன் பீரியடுக்கு அப்புறம் உனக்கு கிடைக்கும். அதனால எல்லாரும் என்ன நினைச்சான், ஒண்ணும் இல்லாம கங்கா மாதாக்கு கொண்டே கொடுக்கறதுக்கு பதிலா 50% வந்துட்டு போட்டோம்டா, அதுக்காக கட்டியிருக்கான். நண்பர்களே, இப்ப வந்து ரிசர்வ் பேங்க் குறிப்பு என்ன சொல்லுது, இந்த 14,94,000 கோடி ரூபாயில 7 லட்சம் கோடி கருப்பு பணம். இதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்கலாம். வெள்ளை அறிக்கை எப்ப கொடுக்க முடியும்? ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஏப்ரல்ல தான். ஏன்னா 31 மார்ச் வரை இன்னும் நீ ரிசர்வ் பேங்க்ல கட்டலாம், டைம் இருக்கு. வங்கிகள்ல நாம மாத்துறதுக்கு மட்டும்தான் டிசம்பர் 30. அதனால நிச்சயமா வெள்ளை அறிக்கை கொடுப்போம். நண்பர்களே, இது மாத்திரம் அல்ல, இந்த ஆண்டு நம்ம பட்ஜெட்டினுடைய வால்யூம் என்ன? 21,84,000 கோடி. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பட்ஜெட் எடுத்து பார்ப்போம். பட்ஜெட்ல எங்கேயாவது பிளான் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது பட்ஜெட்ல நான் பிளான் எக்ஸ்பெண்டிச்சர்ங்கிறது என்ன? அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், அவர்களுக்கு பென்ஷன், அவர்களுக்கு காரு, காருக்கு டீசல், இந்த மாதிரியான செலவினங்கள். எந்த செலவினத்தால் முன்னேற்றம் மேம்பாடு இருக்காதோ அதுக்கு பேரு நான் பிளான் எக்ஸ்பெண்டிச்சர். அது போக பிளான் எக்ஸ்பெண்டிச்சரோட சைஸ் இன்னி வரை எவ்வளவு இருந்திருக்கு? அதிகபட்சம் 3 லட்சம் கோடி, 3,20,000 கோடி. அதுக்கு மேல எந்த பட்ஜெட்லயும் பிளான் எக்ஸ்பெண்டிச்சர் இருந்தது கிடையாது. அப்போ திட்ட செலவுகளை அதிகரிக்க வேண்டுமானால் என்ன பண்றது? வரி அதிகமா வேணும். அதாவது பணக்காரன்ட்ட வரி வாங்கி ஏழை மக்களுக்கான நலத்திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கு சர்க்காருக்கு பணம் வேணியா? இந்த நாட்டை காப்பாத்த ராணுவம் இருக்கு, ராணுவ செலவுக்கு பணம் வேண்டாமா? ஏழை மக்களுக்கான திட்டத்துக்கு பணம் வேண்டாமா? சரி, சாலைகள் போடுறதுக்கு, ரயில்வே லைன் போடுறதுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், உள் கட்டமைப்பு வசதிகள், இதுக்கு பணம் வேணுமே. அதுக்கு பணம் இல்லையே. இருக்கிற 3 லட்சம் கோடி ரூபாயில எவ்வளவு பண்ண முடியும் நாம? அப்போ அதை பெருக்கணும்னா என்ன பண்ணணும்? யார் யார் கையில கருப்பு பணம் இருக்கோ கண்டுபிடிச்சு அதுக்கு வரி போட்டா தானே. நண்பர்களே, இந்த நாட்டில் எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைன்னு சொன்னா, நம் நாட்டினுடைய ஜனத்தொகை 1,00,125 கோடி மக்கள். அப்படின்னா குறைஞ்சது 30 கோடி குடும்பம் இருக்கு. ஆனால் இந்த நாட்டுல ஆண்டு வருமானம் டாக்ஸபிள் இன்கம் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல கணக்கு காட்டினவர் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 24 லட்சம். ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாய் டாக்ஸபிள் இன்கம்னா மாசம் எவ்வளவு? 80,000 ரூபாய். இந்த நாட்டுல இருக்கிற ஆடி காரு எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்? கார் என்ன விலை எனக்கு தெரியாது. 1 கோடிங்கிறான், 1 கோடி 35 லட்சம்ங்கிறான். என்ன மோகனராஜா, எனக்கு நான் ஏதோ ஒரு கோடியில இருக்கிறவன். ஒரு ஆடி கார் 1 லட்சம், 1 லட்சம், 1 கோடி, 1 கோடி 35 லட்சம், 1 கோடி 75 லட்சம். அதே மாதிரி BMW, Benz, பென்ஸ்ல SUV, இதோட பாப்புலேஷன் இந்த 24 லட்சம் ரூபாய் எண்ணிக்கை விட கூட இருக்குமா இருக்காதா? யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய தேசத்துல இவ்வளவு ஆடி கார் உபயோகப்படுத்தினா, இவ்வளவு BMW இருக்கு, இவ்வளவு பென்ஸ் இருக்கு. அதுவும் இப்ப கருணாநிதி குடும்பத்தினா ஒவ்வொருத்தட்டையும் இருக்கிறது எத்தனையோ 7 கோடி 8 கோடி ஃபாரின் கார், அது வேற இருக்கு. ஆனா மாச வருமானம் 80,000க்கு மேல கணக்கு காட்டுற எண்ணிக்கை வெறும் 24 லட்சம். அப்ப எப்படி நமக்கு தேவையான வரி கிடைக்கும்? நண்பர்களே, அது கிடைக்க துவங்கி இருக்குங்கிறதுக்கு இந்த பட்ஜெட் ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த பட்ஜெட் தான் சரியான சம நீதி, பொருளாதார நீதியை, எக்கனாமிக் டெமோக்ரஸி இந்த நாட்டில் கொண்டு வர்றதுக்கான முதல் துவக்கமானது இந்த பட்ஜெட் ஆகும். இந்த பட்ஜெட்ல வெறும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிக்கு மட்டும், உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக மட்டும் எவ்வளவு ரூபாய் ஒதுக்கி இருக்கு தெரியுமா? ஃபார் the first time இந்தியாவினுடைய பட்ஜெட் ஹிஸ்டரியிலேயே 3,96,847 கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கோம். இது நாள் வரை 3 லட்சம் தான் டோட்டல் பிளான் எக்ஸ்பெண்டிச்சர். அப்ப இந்த பணம் எங்க இருந்து வருது? இன்னைக்கு டைரக்ட் டாக்ஸஸ்ல இவங்க சொல்றாங்க என்னவோ இந்த 3 மாசம் முடங்கி போச்சு முடங்கி போச்சுன்னு. இந்த ஆண்டு நம்முடைய இது டைரக்ட் டாக்ஸஸ் நேரடி வருமான வரி 35% அதிகரித்து இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு பட்ஜெட் சைஸ் கூடியிருக்கு. அதோடு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 67,000 பேர் நாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் ஹை வேல்யூ டிரான்சாக்சன்ஸ், நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது, இது பூரா இன்னைக்கு வந்தாச்சு. அதனால இந்த டிமானிட்டைசேஷன்னால ஏதோ ரூபா நோட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய மாத்துறதுக்கு நம்ம கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் அரசாங்கத்திற்கு, இந்த நாட்டிற்கு வரி கட்டாமல் வரி ஏய்ப்பவர்கள் லிஸ்ட் ரெடி. அதனால அடுத்த ஆண்டு உங்களால பார்க்க முடியும், பிளான் எக்ஸ்பெண்டிச்சரோட சைஸ் குறைஞ்சது 2 மடங்காகும். அப்பதான் உள்கட்டமைப்பு வசதிகள், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்கள், கரீப் கல்யாண் யோஜனா, இதுக்கான பணமானது அரசாங்கத்துக்கு கிடைக்கும். நண்பர்களே, இந்த முறை பட்ஜெட்ல சாதாரண சம்பளம் வாங்குறவருக்கு, மாச சம்பளம் உள்ளவருக்கு, நடுத்தர வர்க்கத்துக்கு ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. ஒண்ணு பட்ஜெட் பத்தின ஞானம் இல்லாதவரா இருக்கணும் அந்த மாதிரி சொல்றவர், இல்ல வேணும்னு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக பொய் பரப்புறவரா இருக்கணும். நம்ம நாட்டுல நான் சிஏ படிக்க ஆரம்பிக்கும் பொழுது 1977 78கள்ல அதிகபட்சம் வரி 97% இருந்திருக்கு. Income tax act, income tax, wealth tax, gift tax, estate duty. செத்து போனானா அப்பா ஆத்தா செத்தா அந்த சொத்தை வச்சிருந்தா வரி இருந்ததுங்க. ஆகவே இந்த மாதிரியாக 97% வரி இருந்த காலகட்டத்திலிருந்து நாம் அதை 30% கொண்டு வந்தோம். அதிலும் 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை வருமானம் இருப்பவர்களுக்கு 10% வரி இருந்தது. அப்படின்னா எவ்வளவு? ஒருத்தருக்கு 5 லட்சம் ரூபாய் வருமானம் இருக்குன்னா அவர் கட்ட வேண்டிய வரி 25,000. ஆனா அதை இப்ப என்ன ஆக்கி இருக்கிறார் நிதியமைச்சர்? 5%. அப்படின்னா அவுட் ரைட் 12,500 ரூபாய் மிச்சமா இல்லையா? அது மட்டும் இல்ல, 3 லட்சம் ரூபாய் வரை மட்டும் வருமானம் இருக்கிறவருக்கு 2,500 ரூபாய் கழிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 லட்சம் சம்பாதிக்கிறவர், டாக்ஸபிள் இன்கம் இருக்கிறவர், அவர் ஒரு பைசா வரி கட்ட வேணாம். ஏன்னா அதுக்கு வரி 50,000 ரூபாய்க்கு 5% 2,500 ரூபாய். அந்த 2,500 கழிவா கொடுத்துறோம். ஆகவே சாதாரணமாக ஏமாற்றாமல் நேர்மையாக அரசாங்கத்திற்கு வரி கட்டக்கூடிய சேலரிடு பீப்புள், மாச சம்பளம் பெறவங்க, நடுத்தர வர்க்கத்தினருக்கு மாதம் 1000 ரூபாய்க்கு குறையாம கழிவு கொடுத்திருக்கு இந்த பட்ஜெட்ல. இதை விட வேற என்ன இருக்கு? அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, அதான் இப்ப 4 லட்சம் வந்தாலும் போன ரேட்டை பார்த்தா வரி இல்லாத மாதிரி. அதோடு மட்டுமல்ல, 50 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கிறவருக்கு 10% சர்சார்ஜ் கூட்டி இருக்கு. அதே மாதிரி 1 கோடி ரூபாய்க்கு மேல இருக்கிறவருக்கு 20% சர்சார்ஜ். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கு வருமானம் கம்மியா இருக்கோ கம்மியா இருக்கிறவருக்கு சலுகை, யாருக்கு வருமானம் அதிகமா இருக்கோ அதிகமா இருக்கிறவருக்கு அதிக வரி. எதுக்காக? ஏழை எளிய மக்களுக்கான கரீப் கல்யாண் யோஜனாவுக்கான திட்டங்களுக்காக நமக்கு பணம் தேவை. அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை அமைச்சர் ரொம்ப விஸ்தாரமா பேசுவார்னு நினைக்கிறேன். நான் அதனால நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் அந்த சமயத்துல திடீர்னு இந்தியா எனக்கு என்ன செஞ்சதுன்னு பேசினாங்க. உடனே என்ன சொன்னா, பார் 100 சொச்சம் விவசாயி செத்து போயிட்டான், 100க்கு மேற்பட்ட விவசாயிகள், அதுல 18 பேரு தற்கொலை செய்து கொண்டார்கள். மீதி அதிர்ச்சியிலே பயிர் கருகி விட்டதே என்று பார்த்த அதிர்ச்சியிலே இறந்தவர்கள் கிட்டத்தட்ட 100 பேர். ஏன் சாகணும்? யார் காரணம்? நண்பர்களே, சென்ற 2016 ஜனவரி மாதம் மத்திய அரசாங்கம் மோடி சர்க்கார் புதிய பயிர் காப்பீடு திட்டம் அறிவித்தது, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. அதை யார் வந்து இங்க சொன்னது? பிரதமரே வந்து சொன்னார். பிப்ரவரி 2ஆம் தேதி கோயம்புத்தூர்ல பேசும்பொழுது, என்னுடைய அரசாங்கம் இந்த புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கேன்னு. என்ன, இது வரைக்கும் விவசாய பயிர் காப்பீட்டுக்கு அது பயிருடைய தன்மையை பொறுத்து 6% 14% வரை பிரீமியம் இருந்தது. அதுல என்ன சொல்லி இருக்கு? இப்போ புதிய மாற்றங்கள் என்ன வந்திருக்கு? விவசாயி என்ன பயிரா இருந்தாலும், எந்த இன்சூரன்ஸ் ஏஜென்சியா இருந்தாலும் சரி, விவசாயி 1% கட்டினா போதும். மீதிய 50% மாநிலம் கட்டணும், 50% மத்திய அரசு கட்டணும். இது 17 மாநிலங்கள் ஏற்று இருக்கிறது, இம்ப்ளிமெண்ட் ஆகி கொண்டு இருக்கு. இங்க ஏன் இம்ப்ளிமெண்ட் ஆகல? இங்க இம்ப்ளிமெண்ட் ஆயிருந்தா இப்போ ஒரு ஏக்கர் நிலத்துக்கு நெல்லு விவசாயத்துக்கு 25,000 ரூபாய் செலவுன்னு வைங்க, எவ்வளவு கட்டணம் விவசாயி? 250 ரூபாய். மீதி பாதி மத்திய சர்க்கார், பாதி மாநில சர்க்கார். அப்படியானால் இன்சூர் பண்ணி இருந்தா, நான் கேட்கிறேன், விஏஓக்கெல்லாம் என்னையா வேலை? எம்எல்ஏக்கள் நான் இருந்த காலத்துல இருந்தே வருஷத்துக்கு இவ்வளவு விஏஓ ஆபீஸ் கட்டணம்னு எங்களுக்கு மேண்டேட்டரி. ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஒரு ஒருவரும் அந்த விஏஓ அவர் பிற்கால இருக்கக்கூடிய விவசாயிக்கு நீ நெல்லு போடுறியா, நெல்லுக்கு இவ்வளவு ரூபா இன்சூர் பண்ணு, கரும்பு போடுறியா கரும்புக்கு, வாழை போடுறியா வாழைக்கு. இன்னைக்கு எந்த மாதிரி திட்டம் கொண்டு வந்திருக்கோம்? ஒரு விவசாயி 4000 வாழை நட்டிருக்காரு, 1000 வாழை மாத்திரம் காத்துல விழுந்துருச்சு, 1000 வாழைக்கு உனக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். இது மாதிரி என்னைக்கு இருந்திருக்கு? அது மாத்திரமல்ல, இதுவரை இன்சூரன்ஸ் இருந்தது ஸ்டாண்டிங் கிராப்புக்கு. பயிர் அறுவடைக்கு முன்னாடி நாசமானா அதுக்கு இன்சூரன்ஸ் உண்டு. இப்ப அப்படி இல்ல, அறுவடை செய்து வைத்த இது பொருள் களத்து மேட்டுல பைஞ்சனா கிடந்தா கூட அது பாதிக்கப்படுமானால் 100%. ஆக நண்பர்களே, ஏதோ தமிழ்நாட்டுக்கு பிஜேபி சர்க்கார் செய்யல, விவசாயி செத்து போயிட்டான், எல்லாரும் காவிரி டெல்டாவா கேக்குறேன் நான். 7 மாவட்டம் தானே காவிரி டெல்டா, திருநெல்வேலி திண்டுக்கல்லையும் விவசாயி ஏன் செத்தான்? யார் காரணம்? மோடியா? வேண்டுமென்றே விஷமத்தனமாக மத்திய அரசாங்கத்தின் செயல்பாடுகளை பற்றி தவறாக பேசுவது மாத்திரமல்ல, இதை ஒரு சாக்காக பயன்படுத்தி தனி தமிழ்நாடு பேசுகிறார்கள். நான் அவர்களை எச்சரிக்க விரும்புகிறேன். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் கடைசி ஒரு தொண்டன் இருக்கின்ற வரை எந்த கொம்பனும் இந்த தமிழகத்தை பாரத நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. தமிழகம் என்றென்றும் பாரத தாயின் பிரிக்க முடியாத அங்கமாக இருக்கும். என்ன விளையாட்டு! ஆகவே நண்பர்களே, எனக்கும் பிரயாணத்துக்கு போக வேண்டியிருக்கு, மற்ற தலைவர்களும் இங்கே பேச இருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனை இந்த பட்ஜெட்டின் மூலமாக, ஒருத்தர் எனக்கு போன் பண்ணி சொல்றாரு, சார் இனிமே நான் வாழ்நாள் பூரா மோடிக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்? அவர் வசதியானவர் தான். அவர் சொல்றாரு, 50 லட்சம் ரூபா நான் ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கேன், 10.5% இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 8.5 ஆயிருக்கு, அதனால எனக்கு மாசம் 10,000 ரூபாய் மிச்சம் இஎம்ஐ. எனக்கு மாசம் 10,000 ரூபாய் யார் யா கொடுக்க போற? அதனால நான் மோடிக்கு தான் சார் ஓட்டு போடுவேன். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு செக்ஷன் ஆஃப் the society, அது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர், நடுத்தர வர்க்கத்தில் இருப்பவர்கள், எல்லாருக்குமாக ஒரு நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சாதனை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆற்றோடு போற நரி உலகமே அழியப் போகிறது என்று சொல்லுமாம். அதுபோல இந்த தமிழகத்திலே இது இப்ப 47க்கு 44 இருக்கிற காலம் இல்லை. தீகா தீர்மானம் போட்டான், வெள்ளையன் இந்த நாட்டை விட்டு போனாலும் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் சொன்ன வெக்கங்கட்ட அடிமைக்காரர்கள். இவன் சுயமரியாதைக்காரனா? இவன் பகுத்தறிவாதியா? அடிமை சாசனம் எழுதி கொடுத்த கூட்டம். அவர்கள் மீண்டும் கனா காண்கிறார்கள், தமிழகத்தை நாம் பிரித்து விடலாம். இது நடக்காது என்பதை புரிந்து கொண்டு அவர்களை எச்சரித்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.